கத்தோலிக்க திருச்சபையின் புதிய தலைவராக ராபர்ட் பிராவோஸ் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இதனையடுத்து வாட்டிகன் நகரமே விழாக்கோலம் பூண்டுள்ளது. போப் பிரான்சிஸ் காலமான நிலையில் அடுத்த போப்பாண்டவரை தேர்ந்தெடுக்க உலகெங்கிலும் இருந்த நூற்றி முப்பத்தி ஐந்து கார்டினல்கள் வாட்டிகனில் கூடினர். இரு சுற்றுகளிலும் போப் தேர்வு செய்யப்படாத நிலையில் மூன்றாம் சுற்றில் அமெரிக்காவைச் சேர்ந்த ராபர்ட் பிராவோஸ்ட் புதிய போப்பாண்டவராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இருநூற்றி அறுபத்தி ஏழாவது போப்பாண்டவராக பொறுப்பேற்றுக் கொண்ட ராபர்ட் பிராவோஸ்ட் இனி பதினான்காம் லியோ என அழைக்கப்படுவார் என திருச்சபை அறிவித்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு அமெரிக்காவின் சிகாகோவில் பிறந்தவரான ராபர்ட் பிராவோஸ்ட் தொடக்கத்தில் தேவாலயங்களில் பாதிரியார்களுக்கு உதவி செய்யும் சிறுவனாக பணியில் சேர்ந்தார். இறையின் பாதையில் தன்னை இணைத்துக் கொண்ட ராபர்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் மத போதகராக பொறுப்பேற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துகளில் பெருவுக்கு குடிபெயர்ந்த இவர் அங்குள்ள ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான குரலாக ஒலிக்கத் தொடங்கினார். எளியவர்கள் மீது அன்பு செலுத்துங்கள் என்ற இவரது அழைப்பு பலதரப்பட்ட மக்களை இவர் பக்கம் ஈர்த்தது. வடமேற்கு பெருவில் அவர் பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக உள்ளூர் மத போதகராகவும் அங்குள்ள ஜுரில்லோவில் செயல்பட்டு வந்த இறைப்பள்ளியில் ஆசிரியராகவும் பணியாற்றினார். போப் பிரான்சிஸ் போப்பாண்டவராக தேர்வு செய்யப்பட்ட பின்னர் லத்தீன் அமெரிக்க நாடுகளுக்கு பாதிரியார்களை தேர்வு செய்து அவர்களை கண்காணிக்கும் அமைப்பு உருவாக்கப்பட்டது. இதற்கு தலைவராக ராபர்ட் தேர்ந்தெடுக்கப்பட்டார். சிக்லாயோவின் பாதிரியாராகவும் அவர் நியமிக்கப்பட்டார். பாதிரியார்களின் நியமனத்தில் ராபர்ட் கடைபிடித்த நேர்மை, சமூகத்தில் ஒடுக்கப்பட்டவர்களிடம் அவர் காட்டிய பரிவு ஆகியவற்றால் இவர் மீது கார்டினல்களுக்கு நல்ல மதிப்பு இருந்தது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் அவர் பேராயராக நியமிக்கப்பட்டார். அடுத்த சில மாதங்களிலேயே பிரான்சிஸ் அவரை கார்டினலாக நியமித்தார். கத்தோலிக்க திருச்சபைக்குள் இருக்கும் பிளவுகளை கையாள்வதில் பெரும் அனுபவம் கொண்ட ராபர்ட் பிரவோஸ்ட் பதினான்காம் லியோவாக முன்னாள் போப் பிரான்சிஸின் சீர்திருத்த கொள்கைகளை தொடர்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக சட்டவிரோதமாக குடியேறியவர்களை நாடு கடத்தும் அமெரிக்காவின் கொள்கையை ராபர்ட் பிரவோஸ்ட் விமர்சித்திருந்தார். இது பற்றிய அமெரிக்க துணை அதிபர் ஜே டி வான்ஸின் கருத்துக்கும் எதிர்ப்பு தெரிவித்திருந்தார். கான்க்ளேவ் நடைபெறுவதற்கு முன் வாட்டிகான் செய்தி தொடர்பாளர் மாட்னியோ ஃப்ரூனி உலகுக்கு வெளிச்சத்தை கொண்டு வர தெரிந்த தீர்க்கதரிசியான ஒரு போப் தேவையாக இருக்கிறார் என பேசியிருந்தார். உலகம் முழுவதிலும் தொடரும் வன்முறைகள், போர், பசி ஆகியவற்றுக்கு எதிராக குரல் கொடுத்து வந்த பதினான்காம் லியோ வெளிச்சத்தை கொண்டு வருவார் என்றே மக்களும் தீர்க்கமாக நம்புகிறார்கள்.